இந்த பயணம் எங்களுடைய இது, ஆனால் இந்த பயணம் எங்களுக்கானது இல்லை. இந்த உலகத்தில் வாழுற எல்லா உயிர்களுக்கும் பொதுவான ஒரு போராட்டம் இருக்குமான்னு கேட்டால் அது உணவுக்காக தான் கண்டிப்பாக இருக்கும். பொதுவாக மனிதர்கள் எல்லோரும் நமக்கான உணவை நாமே தயார் பண்ணிக்கிறோம். ஆனால் இந்த காடுகளில் இருக்கக்கூடிய அல்லது காடுகளை சார்ந்து வாழக்கூடிய உயிரினங்களுக்கு உணவுன்றது பெரிய பற்றாக்குறையாக தான் இருக்குது. அந்த பற்றாக்குறையை ஒரு சின்ன அளவு நம்மளால் சரி பண்ண முடியுமான்ற ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த பயணம். விதைகள் பரவுது. ஒருவேளை சாலை ஓரங்களில் நடலான்ற கேள்வியும் இதில் வரலாம். சாலை ஓரங்களையும் நட்டுக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் ஒரு காட்டுடைய வளம்ன்றது நம்ம ஒவ்வொரு நாட்டுக்கும் முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா காடு எந்த அளவுக்கு ஒரு வளத்தை அடைஞ்சிருக்கோ அந்த அளவுக்கு தான் அந்த நாடும் வளமாக வரும். இங்கே இயற்கை சூழலும் சுத்தமான காற்றும் நமக்கு கிடைக்கலன்னா நம்ம இங்கே உயிர் வாழவே முடியாது. அதனால தான் காடுகளை நம்ம காப்பாற்றணும், அதனுடைய வளத்தை மேம்படுத்தணுன்றது நம்மளுடைய கடமையாக நம்ம பார்க்கணும். கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் பயணம் செஞ்சதுக்கப்புறம் காட்டுடைய மத்திய பகுதிக்கு நாங்கள் வந்துட்டோம். இங்கே எங்களுக்கு கிடைச்ச கிழங்கு விதைகள், பழ மரங்கள், இது போன்ற ஒரு 25 வகையான விதைகளை எடுத்துகிட்டு வந்திருந்தோம். இதை இந்த காட்டுடைய மத்திய பகுதியில் போகக்கூடிய ஒரு ஆற்றுப்படுகையில் நாங்கள் நடவு செய்கிறோம். இதை ஏன் இந்த நதி பகுதியில் நாங்கள் செய்கிறோன்னா, மழை இல்லாத காலங்களில் ஈரப்பதத்தை இந்த விதைகளை எடுத்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிச்சிடும். இவ்வளோ விதைகளில் ஒரு சில மரங்கள் வளர்ந்தால் கூட அந்த மரங்கள் கனிகள் கொடுக்கும் பொழுது அங்கே இருக்கிற பறவைகள் மற்றும் விலங்குகள் மூலியமாகவே விதை பரவல் திரும்பவும் நடக்க ஆரம்பிச்சிடும். இந்த விதை பரவல் பல மரங்களை உருவாக்கும், காடு அடர்த்தியாக மாறும். காடுகள் அடர்த்தியாக மாறும் பொழுது மழை மேகங்களை ஈர்க்கும். அப்போது அளவுக்கு அதிகமான மழைகள் கிடைக்கும் பொழுது விவசாயமும் நல்லா செழிப்பாக இருக்கும், காடுகளும் செழித்து வளரும். அது மூலிமா நம்மளுடைய அடுத்த தலைமுறைகள், நம்ம மனிதர்கள் மட்டும் இல்லாமல் அடுத்த தலைமுறையில் இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கும் இது ரொம்ப தேவையான ஒரு விஷயம். இந்த பூமி நமக்கானது மட்டும் இல்லைன்றத எல்லாரும் புரிஞ்சிக்கணும். ஆனால் நாம் நினச்சா இந்த பூமியில் இருக்கிற எல்லா உயிரினங்களையும் பாதுகாக்கவும் முடியுன்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த காட்டு பயணத்தில் நிறைய விஷயங்கள் நாங்கள் பார்த்தோம். சுத்தமான நீர் கிடைக்கிது, சுத்தமான காற்று இருக்குது, அமைதி இருக்குது. இதையெல்லாம் தாண்டி இந்த பயணத்தில் பெரிய மன நிறைவு கிடைச்சிருக்கு. இது போன்ற பயணங்களை நாங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருப்போம். விருப்பம் இருக்கிற நண்பர்கள் எங்கள்